மகாநதி இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு நர்மதா வந்து பெரிய பொண்ணானதுனால அவளுக்கு எல்லா விசேஷமும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. குமரன், நிவின் எல்லாருமே முன்னாடி நின்று எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. பந்தலெல்லாம் வச்சு ரொம்பவே டெக்கரேட்லாம் பண்ணிட்டு வந்து ரொம்பவே எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. சாரதா கூட ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குமரனோட அம்மா வராங்க. வந்துட்டு விஜயை காணலைன்னு சொல்லிட்டு காவேரி கிட்டே கேட்குறாங்க. உன்னோட மாப்பிள்ளையை காணல எங்கே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினாக தாறுமாறாக கேட்டுட்ருக்காங்க. காவேரி இதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே முழிச்சு போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஜயோட தாத்தா பாட்டி எல்லாருமே நர்மதாவுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதாவும் காவேரி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தாத்தா வந்து காவேரி கிட்ட பேசுகிறாங்க. நீ என்ன மனசில் நினைக்கிறியோ தெரியாதும்மா, ஆனால் நீ என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும் அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி நீ தான், நீ தான் அங்கே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரி நீ தான், நீ நீ வந்தால் தான் அது வீடு வீடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா கிட்டேயும் சொல்கிறாங்க, சாரதா நீ என்ன நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் எங் எங்கள் வீட்டுக்கு மருமகன்னா அது காவேரி தான், காவேரி அங்கே வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரதாவும் அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா சொல்கிறாங்க, விஜய் காவேரி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா, காவேரி அம்மா சம்மதத்தோடு தான் நான் வந்து காவேரி இனிமேல் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தான் அவன் இங்கேயே வந்து தங்கியிருக்கான். அவனோட ஆஃபீஸ் வீடு எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படியாவது காவேரியை கூட்டிகிட்டு அவ கூட நல்லபடியாக வாழணும், அவளை நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். எப்படியாவது காவேரி அங்கே வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தாத்தா பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சாரதாவும் என்ன பண்ணி சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜயோட தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, சரி பரவாயில்ல அழாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.